வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு ஷோவில் நம்ம முழுக்க முழுக்க இந்த மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எப்பவுமே பிரேக் டாப் பண்ணுற நாம இவ்வளோ இருட்டாக பண்ணுறோம் அப்படின்னா பவர் சுத்தமாக கிடையாதுங்க. இருக்கிற பேட்டரி பேக்கப் வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு அப்டேட் கொடுக்கணுன்றதுக்காக. ஸோ எந்த அளவு சீக்கிரமான கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துட்டு போயிடுற மக்களே, எல்லாரும் அலர்ட்டாக இருங்க. ஏன்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மழை வெளியே வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக இதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மிக தீவிரமான புயலாக இந்த மிக்ஜாம் புயல் இருக்குல்ல, அது மாறி இருக்கு. இன்னும் சில மணி நேரங்கள்லேயே அது கரையை கடக்கலாம்னு சென்னை வானிலை ஆய்வு மையமும் இப்போ சொல்லியிருக்குங்க. இது ஆக்சுவலாக சென்னையிலிருந்து முதல்ல 130 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் தூரத்தில் இருந்துச்சு. அது அப்படியே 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 கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கருமேகங்கள் இருக்குல்ல, அது சென்னையை நோக்கி பெருசாக நகர்றதுனால தான் இந்த அளவு பெருமழையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். லாக்டவுன் போடப்பட்டப்ப நம்ம சென்னை எப்படி இருந்துச்சு, அது மாதிரி தான் இப்போ முற்று முழுதாக இருக்கு. வெளிநாடுகளில் பல பேர் வசிச்சுட்டு இருப்பீங்க, அந்த சென்னை மக்களோட உறவினர்கள். நீங்கள் இப்போ பயப்பட்டுட்டு இருப்பீங்க, சென்னையில் இருக்க நம்ம ரிலேட்டிவ்க்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. இங்கே நிலைமை கொஞ்சம் சரியில்லை தான், பட் முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றுற வேலையும் இங்கே பெருசாக போய்கிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக என்னன்னா, திரும்ப சென்னையில் ரப்பர் படகுகளை பார்க்க முடியுது. நம்ம சென்னை ஃப்ளட் அப்போ 2015 பார்த்தோம்ல, அதே மாதிரி பல படகுகளை திரும்ப பார்க்க முடியுது. பேரிடர் மீட்பு குழுவில் எல்லாருமே இப்போ துரிதமாக ஈடுபட்டு இருக்காங்க, மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பெருங்களத்தூர் சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு முதல வரைக்கும் சாலையோரமாக போயிட்டு இருக்க காட்சிகளை இப்போ வெளியே பகிர கிளப்பியிருக்கு. அங்கே ஒரு ஸ்விக்கி ஓட்டுநர் அந்த முதலைக்கு பக்கத்தில் கிராஸ் பண்ணி போயிருக்காரு. நல்லவேளை அவருக்கு எதுவும் ஆகலை. இது சார்ந்த வனத்துறை அதிகாரிகளே இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக முதலைகள் மனிதர்கள் கிட்ட இருந்து எப்பவுமே தள்ளி வாழ விரும்புகிற ஒரு உயிரினம். ஸோ அதனால முதலைகள் வேணும்னே மனிதர்கள் வாழ்ற இந்த பகுதிக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஏரிகள்ல திறந்து விடப்பட்டு இருக்குல்ல, அதன் ஒரு பகுதி அது ஒருவேளை இந்த பக்கம் வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மக்கள் அலர்ட்டா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்பவுமே பேரிடர் மீட்பு குழுவினர் அவங்கள நம்ம பெருசா களத்துல பார்ப்போம் இந்த வெள்ள நேரங்கள்ல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வனத்துறையினர் முத கொண்டு அங்கங்க இப்ப உழவ ஆரம்பிச்சிருக்காங்க. மனுஷங்களுக்கு ஆபத்தான ஏதாவது ஒரு விலங்கினம் வெளியே வந்துருமோ சொல்லி அந்த பயத்துல. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறது சென்னையில இதுக்கு முன்னாடி 2015 பெஞ்சதுல பெருவெள்ளம், அதை விட இது கம்மின்னு நினைச்சிட்டு. ஆனா உண்மை என்னன்னா, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம், சென்னையில 2015 பெஞ்சது பார்த்தீங்கன்னா வெள்ளம் டைம்ல அதை விட பெரிய மழை தாங்க இப்போ பெஞ்சிருக்கான். கரெக்டாக நம்பர்ஸோடு சொல்லணும்னா சென்னையில கடந்த 47 வருஷங்கள் இல்லாத அளவுக்கு 34 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியிருக்கான். இது 2015 ஃப்ளட் ஏற்பட்டுச்சுல சென்னையில, அந்த டைம்ல ஏற்பட்ட மழை பொழிவு பார்த்தீங்கன்னா 33 சென்டிமீட்டர் தான். ஆனா இப்போ 34. இன்னும் மழை நிக்கல. ஸோ என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2015 பெருமழையை விட இப்போ பெருசா மழையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய், இங்கெல்லாம் இழுக்குதுடா. அண்ணா, இங்கெல்லாம் இழுக்குது தண்ணி. இழுக்குதா சொல்லாத. இது அப்படியே என்ன கொஞ்சம் எடுக்கிறியா?
இந்த சென்னையில் சாதாரண மழை பெஞ்சாலே சுரங்கப்பாதைகள் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ அதி தீவிர கனமழை விட வேற லெவலுக்கு வெளுத்து வாங்கிட்டு இருக்கா. சென்னையில் பெரும்பாலான சப்வேஸ்லாம் பார்க்க முடியலங்க. எல்லாம் அப்படியே தண்ணீரோடு தண்ணீராக மாய்ந்து போன மாதிரி இருக்கு. ஒரு சில சப்வேஸில் இந்த நீர்லாம் அப்பப்போ அகற்றப்பட்டுட்டு இருந்தாலும் தொடர்ந்து மழை அடிக்கிறதுனால திரும்ப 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 எல்லாமே ஃபில் ஆகிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளே போகிற வாகனங்களும் மிதக்கிற நிலைமையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு சென்னை முழுக்கவே. அண்ட் சென்னை மாநகராட்சி டேக் பண்ணி பல பேருமே உதவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு நிறைய எண்ணிக்கையில் மக்கள் உதவி கேட்குறாங்க. இந்த வெள்ள நீர் இருக்குல்ல, இதை சார்ந்தும் தாங்கெல்லாம் ஒரு சில இடங்களில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும், அந்த வகையிலையும் பல பேர் உதவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஏரிக்கு பேர் போன வேளச்சேரி இருக்கு, நிலைமை பரிதாபம். வேளச்சேரி பள்ளிக்கரணை தாட்டி ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ட் பெருங்குடி, மேடவாக்கம், கீழ்கட்டளை இது போல பகுதியில் இருந்தால் பல பேரும் மாநகராட்சிக்கு ஃபுல்லாக டேக் பண்ணி உதவிகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் சாப்பாடு கூட வழியிலன்னு சொல்லிட்டு பதிவுகள் போகிறதையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்குங்க.
அந்த டேபிள் சேர் எல்லாம் கட்டமா கட்டில் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் வந்து.
அந்த வீட்டுக்குள்ள ஒரு போகலாம் முடியாது. இங்க பாரு, இது வருது அந்த கிராக் உள்ளதான் போயிட்டு இருக்கோம்.
ஆ?
என்ன ஆயிடுச்சு வெளியே வந்தா
கீழே எல்லா வீட்லயும் அந்த வீட்டு மூணு வீட்டுல தண்ணி கீழே இல்ல. அவங்க ரூம் ரெண்டு மணி இருக்கு.
இதுல தண்ணி போனதான் ஆகல.
ஆமாப்பா, தண்ணி கீழே வந்து சுத்தி போடலாம்ல.
காலில் இது போகலாம், தண்ணி போட்டாதான் ஆகுது.
எங்க வீட்டுக்கார முட்டிக்கால கீழே இருக்குது தண்ணி. மொத்தம் எல்லா ரூம் தண்ணி. வயிறு வீடியோ அனுப்புறேன் காசி.
யாரு இது?
சரிப்பா, பாத்துமா. வீட்டு பசங்க பசங்க கழுவி போடுமா, அங்க போய் தண்ணில. ஆமா, தண்ணி போடுறேன். வேலைக்கு தானே போறேன்.
வீடு ஃபுல்லாக தண்ணி வந்து.
இந்த வேளச்சேரி பங்க் இருக்குல்ல, பெட்ரோல் பங்க், அதுக்கு பக்கத்தில் சாலை ஓரமாக மிகப்பெரிய அளவுக்கு அந்த ரோடை உள்ள உள்வாங்கியிருக்கு. அப்படி கிட்டத்தட்ட 40 அடி தூரம் வரைக்கும் உள்வாங்கி போயிட்டு இருக்கு. இந்த ஒரு பகுதியில் மட்டும் இல்லை, சில பகுதிகளில் இது போல பள்ளங்கள் ஏற்படுறதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ வாகன ஓட்டிகளே, சென்னையில் இப்போதைக்கு வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கனமழைக்கு மத்தியில் பேனிக்கான சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆகியிருக்கு.
திருவள்ளூருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அண்ட் ஆரஞ்சு அலர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த 4 மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ திருவள்ளூர் ரெட் அலர்ட்ன்றதுனால அலர்ட்டாக இருக்கிறது நல்லது மக்களே. சில இடங்கள்ல மட்டும் தான் கனமழை குறைஞ்சிருக்குங்க. பட் அதுவும் அடுத்தடுத்த நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பீக்கை தொடவ ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் விடுது, கொஞ்சம் அடிக்குது, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மக்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த அலர்ட்ஸ் இருக்குல்ல, இதோட டைப்ஸை பற்றி தான். இதில் மொதல் அலர்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் அலர்ட். இதுதான் ஆரம்ப புள்ளியே. க்ரீன் அலர்ட் விடுக்கப்படுது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் மழை வருவதற்கான அறிகுறி இருக்குன்னு அர்த்தம். அதாவது மழை வந்துச்சுன்னு கிடையாது, வருவதற்கான அறிகுறி. மேகம் கலையாமல் கருப்பாக இருந்தால் நாமளே சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ இதில் கொடுக்குற டிஸ்க்ளைமர் அரசு என்ன முன் வைப்பாங்கன்னா, மக்களுக்கு அச்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ க்ரீன் அலர்ட்னா பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக எல்லோ அலர்ட்டுங்க. இதுக்கான அர்த்தம் மோசமான வானிலைன்னு அர்த்தம். பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதான் இதோட சாராம்சம். மூணாவது அலர்ட்டுக்கு பேர் ஆரஞ்சு அலர்ட். இதை ஆம்பர் அலர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலர்ட் மட்டும் ஒரு பகுதி சார்ந்து விடுக்கப்படுது அப்படின்னா உயிர் சேதம், பொருட்சேதம் ஏற்படும் அளவுக்கு மோசமான வானிலை இருக்கு. ஸோ மக்கள் உஷாரா இருங்க அப்படின்றது அர்த்தம். இதில் நாலாவது அல்டிமேட்டான ஒரு அலர்ட் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட். மிக மிக மோசமான வானிலை நிலவிக்கிட்டு இருக்கு. உங்களோட உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்கிறதுக்கு மக்கள் தயாராக இருங்கன்னு அர்த்தம். ஏன்பா தமிழகத்தில் அவ்வளோ மாவட்டங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டு எதுக்காக ஒரு ஒரு வருஷமும் டிசம்பர் மாதம் நெருங்க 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 நம்ம சென்னையை மட்டும் பார்த்து பயப்படுறோம்? ஏன்னா சென்னையில் மட்டும் தான் அந்தளவு தண்ணி தேங்கி நிற்குது. எதுக்காக ஒவ்வொரு தடவையும் சென்னை மட்டும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்கள் மனசுல தெளிவாக எழுந்திருக்கும். நியாயமான சந்தேகம் தான். ஆனால் அந்த சந்தேகம் எழ காரணமே நாம தான், சென்னை வாசிகள் தான். இதில் மாற்று கருத்தே இல்லை. புரிய வைக்கிறேன். அதாவது தமிழகத்தில் இருக்க மற்ற மாவட்டங்களை காட்டிலும் சென்னையில் எதுக்காக அதிகப்படியாக மழை நீர் தேங்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான காரணங்கள் 4 வருதுங்க. இதில் மொதல் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, சவுத்தில் எடுத்துக்கோங்களேன், அங்கெல்லாம் நீர் தேங்கும் இடங்கள்ல சாலையோ இல்லைன்னா பேருந்து நிறுத்தங்களோ வீடுகளோ பெருசாக கிடையாது. ஏன்னா அங்கே லேண்ட் அந்தளவு காலியாக இருக்கும் பல இடங்கள்ல. அதனால் அங்கே போயிடுவாங்க. நீர் தேங்குற இடத்துல அங்கே பெருசாக இது போல் எந்த ஒரு கட்டுமானமும் இருக்காது. ஆனால் சென்னை எடுத்துக்கங்க, நீர் தேங்குற இடம் தெரிஞ்சாலும் அந்த நீரை அள்ளி வெளியே தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இல்லை யாரை குறை சொல்கிறது? வாழ்விடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்துதான் ஆகணும். ஸோ மக்களை கை காட்டுறதா, இல்லை அங்கே இருக்க மக்களை வெளியேற்றாமல் இருக்க அரசை கை காட்டுறதா? ஹைப்போதட்டிக்கல் தான் ஒன்று. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா உட்கட்டுமான பணிகள் சென்னையில் தான் அதிகம். தமிழகத்தில் நீங்கள் வேறு எந்த மாவட்டத்தை கூட கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதிகமாக இருக்குது? எஸ், ஆப்வியஸாக இங்கே தான். ஏன்னா நிறைய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், நிறைய இந்த பொது போக்குவரத்து சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், மெட்ரோ ட்ரெயின் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், எங்கே அதிகம்? சென்னையில் தானே. அது ஒன்று. மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நீர் வடிகால் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த நீர் வடிகால் 100% அடைப்பில்லாததாக இருக்கணும். இப்போ ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி நல்லா பிராண்டில் ஒரு ஷூ ஒன்று எடுத்துட்டேன், ஆனால் சைஸ் சின்னதாக இருக்குது, என்ன பிரயோஜனம்? என் காலுக்குள்ளே ஏற மாட்டுது அது. இதே மாதிரி தான் இந்த விஷயமும் அங்கே ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். நீர் வடிகால்கள் இருந்தாலும் அதில் அடைப்பு ஏற்பட்டு எல்லா குப்பையும் தேங்கி அதிலே தண்ணி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த நீர் வடிகால்கள் இருந்தும் இல்லாததுக்கு சமம். இப்போ ஏற்பட்ட தலைவலி சென்னை இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இதில் மறுக்கவே முடியாது, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டுலாம். வடிகால்கள் இருக்குது, அது ஒரு 70% வரைக்கும் எஃபிஷியன்சி இருக்கலாம். அங்கே இந்த இடத்துல அங்கே தண்ணி நிற்காதப்ப ஓடிட்டே இருக்கணும். ஆனால் மிச்சம் இருக்க 30% போதும் தண்ணியை மேலே கொண்டு வரதுக்கு. இதில் நாலாவது முக்கியமான காரணம், இது நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரணம் தான், மக்கள் தொகைங்க, வேறு எதுவுமே கிடையாது. என்னதான் சென்னையை பல பேர் இங்கே இருக்கவங்களே குற்றம் சொன்னாலும் அவங்க மற்ற பகுதியிலேருந்து இங்கே வந்து சென்னை கொடுக்குற வாழ்வை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான். ஆனாலும் அவங்க வாயிலேருந்து சென்னையை திட்டுறது நம்மளால கேட்க முடியும். ஒரு சென்னை வாசி நம்மளுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, நிறைய மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கும் இந்த இடம் தானே புகலிடமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சென்னையில மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு 40 குடியிருப்புகள் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன், அதை தாண்டி இன்னும் 30 பேருக்கு எக்ஸஸாக வீடு வேணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் அவங்களுக்கு காசும் இருக்காது, அங்கே குறிப்பாக வீடும் இருக்காது. அவங்க கிடைக்கிற அங்கே பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன இடங்கள்ல தான் டென்ட் போட்டுக்கணும். அதுலேயும் குறிப்பாக டென்ட் போடக்கூட வசதி இல்லாத பல பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இதனால கிடைக்கிற இடத்த பல பேரை நாடி அங்கேயே பல நாட்கள் தங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி முதல்ல கம்மியாக ஆரம்பிச்ச ஆக்கிரமிப்புகள் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாருமே இங்கே வந்தாக்கா ஆக்கிரமிப்புகள் பெருசாக மாறாமல் என்ன ஆகும்? அதுவும் நீர் வடிகால்கள் வரைக்கும் ஆக்கிரமிக்கிற கொடுமைலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சென்னையில் தண்ணி இந்த அளவு தேங்குது அப்படின்னா இந்த 4 காரணங்கள் பிரதானமானது. நம்ம வானிலை ஆய்வு மையம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் இந்த வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, இது இன்னைக்கு காலையில வரைக்கும் 4% குறைவாக தான் இருந்திருக்கான் நம்ம முன்னாடி கம்பேர் பண்றப்ப. ஆனா இன்னைக்கு காலையிலேருந்து அடிக்க ஆரம்பிச்ச மழை இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையில இன்னைக்கு வரைக்குமே இயல்பை விட கூடுதலா 29% மழை பொழிவான். கான்ட்ராஸ்டா இருக்குல்ல. என்னால் முடிஞ்சா உங்களுக்கான அடுத்த அப்டேட்டையும் நான் கொடுக்க ட்ரை பண்றேன். பட் இங்க எவ்வளவு நேரம் பேக்கப் கூட நிற்கும் தெரியல பேட்டரி, அதை பொறுத்து தான் மக்களே. அலர்ட்டா இருங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.